வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இன்று மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மதுரையை வருகை தர உள்ளார். இதனைத் தொடர்ந்து மதுரையில் இன்று ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் கடந்த 14ஆம் தேதி மகரஜோதி தரிசனம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்டலகால மகரவிளக்கு பூஜைகள் வருகின்ற 20ஆம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களுடன் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் இன்று முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனை டாக்டர்களின் குடியிருப்பில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டனர். நாளை நாகர்கோவில் தாம்பரம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்றும் இதற்கான முன்பதிவு இன்று தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று அசாம் மாநிலத்திற்கு செல்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாலமேடு ஜல்லிக்கட்டில் சிறந்த மாடுபிடி வீரராக அஜித் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். தமிழக கலாச்சாரத்தின் சிறந்த அம்சங்களுக்கு திருவள்ளுவர் எடுத்துக்காட்டாக திகழ்வதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் மாதாவரம் மணலி ஏரிகள் 24 கோடி செலவில் புனரமைத்து சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டு பல்வேறு அம்சங்களுடன் படகு குழாமும் அமைக்கப்பட்டுள்ளது. மதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் வருகின்ற ஜனவரி 23ஆம் தேதி நடைபெறும் என்று வைகோ அவர்கள் அறிவித்துள்ளார். வல்லக்கோட்டை முருகன் சுவாமி கோவிலுக்கு 5,50,000 மதிப்பில் புதிய மயில் வாகனம் வழங்கப்பட்டது. வருகின்ற 18ஆம் தேதி நெல்லையிலிருந்து தாம்பரம் வரை சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 480 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,05,840 ரூபாயாகவும் ஒரு கிராம் 13,230 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 4 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 306 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று மதுரை அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. காமன்வெல்த் நாடாளுமன்ற தலைவர்கள் மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். டிசிஎஸ் நிறுவனம் டிசம்பர் காலாண்டில் அதன் நிகர லாபம் 13.91% குறைந்துள்ளதாகவும் 10,657 கோடியாக பதிவாகியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலிபோர்னியாவை சேர்ந்த GRU space என்ற ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் 2032ஆம் ஆண்டிற்குள் உலகின் முதல் மூன் ஹோட்டலை திறக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு நிறுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. கோவையை சேர்ந்த பெண் ஆட்டோ ஓட்டுநருக்கு குடியரசு தினத்தை முன்னிட்டு டெல்லியில் உள்ள குடியரசு மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவும் குடியரசுத் தலைவரின் தேநீர் விருந்தில் பங்கேற்கவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இளைஞர் நலன், பள்ளிக்கல்வி, கால்நடை உட்பட 6 துறைகள் சார்பில் 3,291 கோடி மதிப்பீட்டில் நடைபெறும் 27 முத்திரை திட்டங்களின் பணிகளை பிப்ரவரிக்குள் முடிக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்தியா ஐரோப்பிய இடையே தடையில்லா வர்த்தகம் ஒப்பந்தம் வருகின்ற ஜனவரி 27ஆம் தேதி கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் பாலமுருகன் அவர்கள் 22 காளைகளை அடக்கி முதல் பரிசை பெற்றுள்ளார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிக கட்டணம் வசூலித்த ஆம்னி பேருந்துகளுக்கு 44 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நீட் முதுநிலை சேர்க்கைக்கான தகுதி மதிப்பெண் விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையான டிட்வா புயலால் 1,39,000 ஏக்கர் பயிர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட 84,848 விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகையை செலுத்தும் வகையில் 111 கோடி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களின் தாயார் ருக்மிணி பழனிவேல் ராஜன் அவர்கள் நேற்று மீண்டும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்னசென்ட் திவ்யா உட்பட 5 IAS அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் 2500 ரூபாய் அதிகரித்து 15,000ஆக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு 16 லட்சம் பேர் பயணம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 4184 காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் சீரான குடிநீருக்காக 3108 கோடியில் புதிய திட்டம் தொடங்க கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ஸ்லீப்பர் பெட்டிகளை கொண்ட முதல் வந்தே பாரத் ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜனவரி 17ஆம் தேதி கொடியசைத்து தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சங்கமம் கலை நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சி வருகின்ற 18ஆம் தேதி வரை சென்னையில் 20 இடங்களில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 5 கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை சுற்றி பார்க்க வின்டேஜ் பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. பொங்கல் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஜூன் 30ஆம் தேதிக்குள் பெங்களூர் மாநகராட்சிக்கு தேர்தல் நடத்தி முடிக்கப்படும் என்று துணை முதல்வர் டி.கே. சிவக்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஓசூரில் 300 கோடியில் டைட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்காவின் பணிகளை மேற்கொள்ள அரசு டெண்டர் கோரியுள்ளது. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மழைநீர் தேங்காத வகையில் இந்திய தொல்லியல் துறை சார்பில் தரைத்தளம் அமைக்கும் பணி நேற்று தொடங்கியது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிக கட்டணம் வசூலித்த 30 ஆம்னி பேருந்துகள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் தகவல் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் சர்வம் ஏஐ நிறுவனம் சார்பில் 10,000 கோடியில் செயற்கை நுண்ணறிவு தகவல் மையம் அமைப்பதற்கான ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் கையெழுத்தானது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக மக்கள் உள்ளிட்ட உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையத்தின் சார்பில் 80 கோடியில் 8 முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையத்தின் சார்பில் 8 முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 3 லட்சமாவது நபருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சித்தூர் காணிப்பாக்கம் கோவிலில் 1,51,00,000 ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலித்தால் மேற்கண்ட இந்த உதவி எண்களில் புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு 10 நிமிடத்தில் பொருட்கள் டெலிவரி செய்யும் முறையை பிளிங்கிட் நிறுவனம் ரத்து செய்துள்ளது. தமிழ்நாடு ஊர்காவல் படையில் முதற்கட்டமாக 50 திருநங்கைகள் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர். முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை முழுவதும் சீரான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்ய 98 கிலோமீட்டர் நீளம் பிரதான சுற்றுக்குழாய் அமைக்கும் திட்டத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். ரயில் ஒன் செயலி மூலம் முன்பதிவில்லாத டிக்கெட் எடுப்பவர்களுக்கு 3% கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.